நாலாவது கோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mindfully controlling low frequency thoughts and responses. So already வந்து நான் வந்து எனர்ஜி ஃப்ரீக்வன்சி அப்படின்ற அந்த கான்செப்டை டிஸ்கஸ் பண்ணுறப்ப சொல்லியிருக்கேன். நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் இதை பேஸ் பண்ணி தான் வந்து நம்மளோட ஃப்ரீக்வன்சி இருக்குது அப்படின்றத பார்த்தோம். ஸோ இந்த அந்த கோல்ஸோடைய ப்ரா பர்பஸே வந்து நம்மளுடைய ஃப்ரீக்வன்சியை இன்க்ரீஸ் பண்ணுறது தானே. ஸோ நம்மளுடைய ஃப்ரீக்வன்சியை இன்க்ரீஸ் பண்ணணும்னா அது எதை சார்ந்து இருக்குது, அந்த ஃபார்முலா என்ன அப்படின்னா எண்ணம், சொல், செயல் இந்த சேர்ந்தோட கால் அதோடைய ரிஃப்ளெக்ஷன் தான் நம்மளோட ஃப்ரீக்வன்சி, ரைட்? ஸோ நம்மளுடைய ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் ஆகணும்னா நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் இந்த மூணு விஷயங்களையும் நம்ம கவனமாக இருக்கணும். பாசிட்டிவாக ஹை ஃப்ரீக்வன்சிக்குரிய விஷயங்களை மட்டுமே நம்ம எடுத்து பண்ணணும். ஸோ எந்த ஒரு எமோஷனையும் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதை ஒரு plus X axis minus X axis அப்படின்ற மாதிரி நீங்கள் பார்க்கலாம். அதாவது நம்ம serve to other serve to self பார்த்தீங்களா, அதே கான்செப்ட் தான். ஸோ எந்த ஒரு எமோஷன், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் லவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லவ்ன்றது ஒரு குச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த குச்சியுடைய இந்த எண்டு லவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குச்சியோட இன்னொரு எண்டு பார்த்தீங்கன்னா கோபம். ஸோ எல்லா அதுதான் வந்து கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்றதை இந்த மீட் பண்ணி தான் சொன்னாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. பட் என்னோட புரிதல் என்னன்னா எல்லா ஃப்ரீக்வன்சியும் வந்து பிளஸ் மைனஸ் அப்படின்ற பேஸ்ல தான் இருக்கு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் தைரியம், பிரேவ்னஸ்ன்றது ஒரு குச்சி இந்த இந்த எண்டுனா, பயம் அப்படின்றது இதோட இந்த எண்டு. ஓகே, ஸோ இது வந்து பாசிட்டிவ் எண்ட், இது நெகட்டிவ் எண்ட். ஸோ இது ஹையர் ஃப்ரீக்வன்சி, இது லோயர் ஃப்ரீக்வன்சி. ஸோ இதை மாதிரி ஒவ்வொரு செயல்லையும் ஒவ்வொரு எமோஷனையும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கே தெரியும், குழந்தைக்கு கூட தெரியும் எது வந்து லோ ஃப்ரீக்வன்சிக்குரிய செயல்கள், லோ ஃப்ரீக்வன்சிக்குரிய எமோஷன், எது வந்து ஹை ஃப்ரீக்வன்சிக்குரிய செயல்கள், ஹை ஃப்ரீக்வன்சிக்குரிய எமோஷன். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் எது நல்லது எது கெட்டது அப்படின்னு. ஸோ நம்ம புரிதல் தன்மையில நம்மளுக்கு உள்ள இருந்து தெரியுது எது நல்லது எது கெட்டதுன்னு. ஆனாலும் நம்மளால ஹையர் ஃப்ரீக்வன்சிக்குரிய தாட்ஸையோ எமோஷனையோ இல்லை ஆக்ஷனையோ நம்மளால பிக் பண்ண முடியாம இருக்கிறதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய consciousness தான். நம்மளுடைய மூளைக்கு வந்து இது நல்லது இது கெட்டது அப்படின்னு தெரிஞ்சாலும் நம்ம அன்கான்சியஸாக தான் நே முக்காவாசி நேரம் வந்து நம்ம இந்த லோயர் ஃப்ரீக்வன்சிக்குரிய விஷயங்களை பிக் பண்ணிடுவோம். இதை வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும்னா, நம்ம கான்சியஸாக இருக்கிறோம்னா ஒரு விஷயத்துக்கு நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். நம்ம அன்கான்சியஸாக இருக்கிறோம், எனக்கு என்ன அப்படின்னு இருக்கிறோம்னா நம்ம அந்த விஷயத்துக்கு ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டோம், ரியாக்ட் பண்ணுவோம். இதை ஈஸியாக உங்களுக்கு சொல்கிறேன். ரியாக்ட்னா என்னன்னு, நம்ம நம்மளுடைய consciousness மோஸ்ட்லி வந்து நம்ம ஈகோவோட தான் அட்டாச் ஆகிருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம ஈகோவோடையும் அதுக்குரிய எமோஷனோடையும் நம்ம நம்மளோட consciousness அட்டாச் ஆகிருக்கிறப்ப அந்த பர்டிகுலர் விஷயத்துக்கு நம்ம ரியாக்ட் பண்ணுவோம். அப்படி ரியாக்ட் பண்றப்ப நம்ம மோஸ்ட்லி லோ ஃப்ரீக்வன்சிக்குரிய விஷயங்களை தான் எடுத்துக்குவோம். அதாவது கோவப்படுறது, அழுகுறது, அண்ட் then அப்செட் ஆகுறது, ஜட்ஜ் பண்றது, இந்த மாதிரி நம்மளுக்கே தெரியும் எதெல்லாம் லோ ஃப்ரீக்வன்சிக்குரிய ஆக்ஷன், அதை வந்து நம்ம பை டிஃபால்ட்டா எடுத்துக்குவோம். ஏன்னா நம்மளோட consciousness வந்து ஈகோவோடையும் எமோஷனோடையும் அட்டாச் ஆயிருக்கு. இந்த அட்டாச்மெண்ட்டை நம்ம கான்சியஸா எடுத்து நம்மளோட சோல் கைடன்ஸோட அட்டாச் பண்றப்ப, ஸோ நம்ம கான்சியஸா நம்மளோட சோல் கைடன்ஸ் எது நல்லது அப்படின்னு நம்மளுக்கே தெரியும் இல்லையா, அதோட அட்டாச் பண்றப்ப நம்ம அந்த விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ண மாட்டோம், ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. லைஃப்ல ஒரு விஷயம் நடக்குது, அது வந்து அப்படின்னா அது வந்து உங்களுக்கு பிடிக்கல அப்படின்றப்ப வந்து நம்ம இமீடியட்டா என்ன பண்ணுவோம்னா அதுக்கு ரியாக்ட் பண்ணுவோம். ஏன்னா நம்மளுடைய பெர்செப்ஷன், நம்மளுடைய அந்த சுயம் வந்து எப்பயுமே ஈகோவோட அட்டாச் ஆயிருக்கிறப்ப நம்ம அதுக்கு உடனே ரியாக்ட் பண்ணுவோம். ஏன்னா ஈகோ அப்படி பேச வைக்கும். ஸோ அது உடனே ரியாக்ட் பண்ணுவோம். அப்படி இல்லாம கான்சியஸா நீங்க அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்றப்ப, அதாவது நம்மளுடைய ஈகோ அப்படின்ற பெர்செப்ஷனை எடுத்து விட்டுட்டு ஒரு ஆன்ம பார்வையில அதை பாக்குறப்ப ஒரு ஃபுல் பிக்சர் கிடைக்கும். ஓகேவா? அப்ப மட்டும் தான் நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். அப்படி ரெஸ்பாண்ட் பண்றப்ப நம்ம ஆப்வியஸ்லி லோ ஃப்ரீக்வன்சி விஷயங்களை எடுத்துக்க மாட்டோம், ஹை ஃப்ரீக்வன்சி விஷயங்களை எடுத்துக்குவோம். So high frequency thoughts, high frequency words, high frequency action, இது வந்து இருக்கிறப்ப நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளோட ஃப்ரீக்வன்சியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ இது ஃப்ரீக்வன்சிக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய கர்மாவோடையும் இது வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ அதாவது நம்ம இப்போ செய்கிற விஷயங்கள் நம்ம கர்மால போய் அட்டாச் ஆகும் இல்லையா, அதுவும் வந்து இதோட கனெக்ட் ஆகி தான் இருக்கு. ஸோ நம்ம நினைக்கிறத விட நம்ம சொல்ற விஷயங்களுடைய கர்மாவுடைய எஃபெக்ட் ஜாஸ்தியா இருக்கும். நம்ம சொல்றதை விட நம்ம செய்யற செயல்கள்னால இன்னொருத்தவங்க ஹர்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா அதோடைய கர்மா இன்னும் பவர்ஃபுல்லா இருக்கும். அதாவது நம்மளுடைய எண்ணங்களால இன்னொருத்தவங்க பாதிக்கப்படுறாங்கன்றதை விட நம்மளோட சொல்லால ஒருத்தவங்க பாதிக்கப்படுறப்ப அதோட கர்மா அதிகமா இருக்கும். நம்ம சொல்ல விட நம்மளோட செயல்கள்னால ஒருத்தவங்களுடைய மனசோ உடலோ பாதிக்கப்படுதுன்றப்ப அதோடைய கர்மா வந்து அதிகமா இருக்கும். ஸோ நம்மளோட ஃப்ரீக்வன்சிக்கும் சரி, நம்மளோட கர்மாவுக்கும் சரி, இந்த கான்சியஸா நம்மளுடைய இந்த தாட்ஸையும் ரெஸ்பான்ஸையும் கண்ட்ரோல் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஒரு நாள்ல என்னென்ன இத்தனை விஷயங்கள் நடக்குது, எல்லா விஷயங்கள்லையும் நீங்க கொஞ்சம் கான்சியஸா உங்களுடைய எண்ணத்தையும் சொல்லையும் செயலையும் கான்சியஸா அப்சர்வ் பண்றப்ப நீங்க வந்து கவனமா லோ ஃப்ரீக்வன்சி இருக்க விஷயங்களை விட்டுட்டு ஹை ஃப்ரீக்வன்சி ரெஸ்பான்ஸ் அப்படின்னு பண்றப்ப, high frequency action, high frequency words, high frequency thoughts அப்படின்னு நீங்க கான்சியஸா பிக்கப் பண்றப்ப வந்து ஆட்டோமேட்டிக்கா எவென்ச்சுவலி வந்து உங்களுக்கு உங்களோட ஃப்ரீக்வன்சியை இன்க்ரீஸ் பண்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்து சொல்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு, ஆனா வந்து செயல் செயல்பாடுக்குள்ள கொண்டு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். கிட்ஸ்ட திருப்பி திருப்பி விஷயங்கள் சொல்றப்ப, இல்லை டீனேஜ் பாய் இருக்கான் அவன்கிட்ட வந்து திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த நான் சொல்றப்ப எனக்கே வந்து பை டிஃபால்ட்டா ரியாக்ட் பண்ற மாதிரி இருக்கும். பட் அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணாம நம்ம பொறுமையா ரெஸ்பாண்ட் அந்த ஃபுல் பிக்சர், ஏன்னா டீனேஜ்க்குரிய அவங்களுடைய மூளை, அவங்களுடைய ஹார்மோன் அதெல்லாம் வேற மாதிரி இருக்கும். ஸோ அதை புரிதலோடய நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அந்த நம்ம கான்சியஸாக ரியாக்ட் பண்ணுறதுன்றது கொஞ்சம் கஷ்டம் தான். அதுவும் நம்ம பிஸியாக இருக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ வாழ்வியல்ல இந்த விஷயத்தை கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் நம்ம கான்சியஸாக முயற்சி பண்ணால் கண்டிப்பாக முடியும். நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், பையனை வச்சு தான் சொல்கிறேன். ஸோ அவனுடைய அந்த மனநிலை, அந்த என்ன மாதிரி ஒரு டீனேஜ் பாய் திங்க் பண்ணுவான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவனோட பெர்ஸ்பெக்டிவ்ல அதை பார்க்குறப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து திங்ஸ் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆச்சு. என்னால் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளேயே வந்து அவங்களோட வேவ் லென்த்ல, அவங்களோட ஃப்ரீக்வன்சியில் வந்து அவங்களோட புரிதலில் வந்து நம்ம போய் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறப்ப, விஷயங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறப்ப வந்து நம்மளுடைய அந்த சேஞ்ச் வந்து அவங்களுக்குள்ளேயும் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதை நான் ட்ரை பண்ணி தான் சொல்கிறேன். இருக்க எல்லா விஷயங்களுமே நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் என்ன பண்ணுறேனோ அதுதான் இங்கே ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மைண்ட்ஃபுல்லாக high frequency thoughts, words and ஆக்ஷனை பிக் பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலையில பார்ப்பீங்க.